டியர் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் வந்து இப்போ எஜமான் பண்ணை, எஜமான் ஃபார்ம்னு சொல்லுவாங்க. ஃபார்ம் இது வந்து Alanthur இல் இருக்குது. திருச்சியிலேருந்து ஒரு 30 கிலோமீட்ரு தொலைவில் இது இந்த ஃபார்ம் வந்து அமைஞ்சிருக்கு. எஜமான் பண்ணைன்னு பேர். இங்கே காரில் போகிறது கம்ஃபர்டபுளாக பெஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் பெரிய வண்டிலாம் அந்த ரோட்டில் கொஞ்சம் நேரோ ரோடாக தான் இருக்கும். இப்போ நம்ம பார்த்துக்கிறது மலைப்பாம்பு. எஜமான் பண்ணையில் பூரா நல்ல ஒரு பாதுகாப்புக்கு மத்தியில் நல்லா செட் பண்ணியிருக்காங்க. இது ஒரு மலைப்பாம்பு, அரிய வகை மலைப்பாம்பு. இது எல்லாமே அமேசான் காட்டில் இருக்கிற மலைப்பாம்பு எல்லாமே. இது வந்து குட்டி தான். குட்டியே எவ்வளோ பெருசு இருக்குன்னா, இது இப்போ வளர்ந்து பெருசுன்னா ஒரு 20 அடிக்கு மேலேயே வளரும். நம்ம நிறைய இந்த நேஷ்னல் ஜியோகிராஃபிக் Channel, அப்புறம் மற்ற சேனல்லாம் பார்த்துட்ருப்போம். அந்த சேனலை பார்த்தீங்கன்னா காட்டுவாங்க. அது இல்லாமல் நிறைய யூடியூப்லாம் போட்டிருப்பாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அமேசான் காட்டில் இருக்கிற ஒரு மலைப்பாம்பு தான், குட்டி தான் இது. இந்த குட்டியை வந்து எல்லாருமே தோளில் போட்டுட்டு ஃபோட்டோ எடுக்கிறாங்க. ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு தனியாக சார்ஜ் பண்ணுறாங்க. இது எப்படி வெளியே வரணும்னு சொல்லி ரொம்ப ட்ரை பண்ணிகிட்ருக்கு. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஒரு அரிய வகை ஆமை, பார்க்குறது ரொம்ப க்யூட்டாக இருக்குது, நல்லாயிருக்கு. மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா இது வந்து இந்த எஜமான் பண்ணையை வந்து நல்ல ஒரு பாதுகாப்பு மிக்க ஒரு இடம். பாருங்கள், அதோட மூமெண்ட்டை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த குட்டியாக இருந்தாலும் அது எப்படி தப்பிச்சு வெளியே வரணுங்கிற அந்த ஒரு நோக்கத்திலே இருக்குது பார்த்தீங்களா? அந்த மூமெண்ட்டு தான் அந்த இது. அதாவது இது குட்டியிலேயே எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். இப்போ நிறைய சில்ட்ரன்ஸ் வந்து பார்த்துட்டு இருக்காங்க, நிறைய ஃபேமிலிஸ்லாம் வராங்க. நான் சண்டே போனதுனால கொஞ்சம் கூட்டம் அதிகமாக இருந்துச்சு. நிறைய பசங்க வந்து தோளில் போடுறது, கையில் போடுறது, இந்த மலைப்பாம்பெல்லாம் தோளில் போட்டு ஃபோட்டோ எடுக்கிறது ரொம்ப ஒரு ரம்மியமான காட்சி. இது ஒரு ஓணான் வகையை சேர்ந்தது. இது நம்ம பூரா க்ரீன் கலரு மற்றும் அந்த எல்லோ கலரில் இருக்குது. நான் இது வரைக்கும் இந்த மாதிரி கலரில் பார்த்தது கிடையாது. இது ஒரு மலைப்பாம்பு.
கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்காரு. இது மூமெண்ட் இல்லை. எவ்வளோ பெருசு அந்த அந்த பாடியை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பெரிய தலை சிறுசாக தான் இருக்குது, ஆனால் பாடியை பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். இதே தனியாக காட்டுக்குள்ளே பார்த்தோன்னா உயிர் இருக்காது. இங்கே தான் எவ்வளோ பாதுகாப்பாக நம்ம பார்த்துக்குறோம். அமேசான் காட்டில் இருக்கிற மலைப்பாம்புலாம். இது பார்த்தீங்களா, இது வந்து வெள்ளை நிற மலைப்பாம்பு, பியூர் ஒயிட்டு. ராஜபாளையம் நாய் மாதிரி, ராஜபாளையம் நாய் பியூர் ஒயிட்டாக இருக்கும், ராஜபாளையம் நாய். அதே மாதிரி இது ஒரு மலைப்பாம்பு, பியூர் ஒயிட்டு மலைப்பாம்பு. மலைப்பாம்புனோட குட்டி இது எல்லாமே. இவர் கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கார். ஆனால் வளைஞ்சின்னா ஒரு இதே பெரிய பெரிய மிருகங்களையும் முழுங்கக்கூடிய ஒரு சக்தி இதுக்கு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த குட்டியிலேயே உடம்பு பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்குன்னு. மேக்ஸிமம் இது வந்து 200 to 250 kilo வரைக்கும் வெயிட்டு எடை இருக்குமா வளர்ந்ததுக்கப்புறம். 20 to 23 அடி, எனக்கு தெரிஞ்சு 23 அடியில் பார்த்துருக்கேன். அதான் பார்த்தீங்கன்னா 200 to 250 kilo இருக்கும். இவர் நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்கார். இந்த மலைப்பாம்பு குட்டியை வந்து நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்கார். லைட்டாக ஒரு ஷேக் பண்ணுவார் பாருங்கள். நல்லா மியூசிக் நல்லா இருந்துச்சு, நல்லாயிருக்கும். லைட்டாக ஷேக் பண்ணுவார் தூக்கத்துலேயும். அது நல்லா ஃபேமிலியாக போகலாம், நல்லா என்ஜாய் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். திருச்சியிலேருந்து 30 கிலோமீட்டர் தான். Alanthur னு பேர். அப்படியே ரோட்டு மேலே இருக்கும். இதை பார்த்தீங்களா எவ்வளோ பாதுகாப்பு பார்த்தீங்களா, எவ்வளோ மருந்து அடிக்கிறாங்க, எவ்வளோ சேஃப்டி பார்த்தீங்களா, அந்த இதுக்கு மிருகங்களுக்கு பார்த்தீங்களா. எல்லா கேஜிலுமே எல்லா ரூம்லேயுமே போய் அடிப்பாங்க. அந்தளவுக்கு பாதுகாப்பு இந்த மாதிரி உயிரினங்களுக்கு, இந்த மிருகங்களுக்கு எல்லாமே. எதுக்கும் சைடு எஃபெக்ட் வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு நல்லா பாதுகாப்பாக வளர்க்குறாங்க. அதனால தான் இங்கே கூட்டம் நிறையா வந்துட்டு இருக்காங்க. ரொம்ப அருமையான இடம். சண்டே வாங்க, காரில் வாங்க. அதான் திருப்பி திருப்பி அதான் சொல்லிகிட்டு இருக்கேன், காரில் வாங்கன்னு சொல்லி. பஸ்ஸெல்லாம் இங்கே கஷ்டம்தான். பஸ்ஸை எல்லாம் எதிர்பார்க்குறது ரொம்ப கொஞ்சம் ரேரு தான். அதெல்லாம் காரில் வந்தீங்கன்னா டைமுக்கு வந்து டைமுக்கு பார்த்துட்டு நல்லா என்ஜாய் பண்ணிட்டு கரெக்டாக டைமுக்கு கிளம்பிடலாம்.
டியர் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு, உங்கள் ரிலேட்டிவ்க்கு எல்லாமே ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே அந்த பெல் ஐக்கானை கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். நான் எல்லாமே எந்த மாதிரி வீடியோ போடுறேன்னா எல்லாமே இந்த ட்ராவலு, இந்த சுற்றுலா போகிறது, எங்கெங்கெல்லாம் போய் பார்க்குறேனோ அந்த மாதிரி கோட்டைகள், அரண்மனைகள் மாதிரி வெளியூரில் போய் எப்படி எதாவது பார்த்து எனக்கு பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி இடங்கள பூரா ஷூட் பண்ணி போட்டுட்ருக்கேன். மற்ற வீடியோலாம் என்னோடய சேனலில் வராது. மேக்ஸிமம் இந்த வீடியோ தான் வரும். மக்களுக்கு தெரியப்படுத்தணும், இந்த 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 ஊரில் இந்த இடத்துக்கு போனால் நல்லாயிருக்கும், அந்த மாதிரி இடத்தெல்லாம் சூஸ் பண்ணி எல்லாம் கூகுளில் பார்க்குறது தான். பார்த்துட்டு சூஸ் பண்ணி போய் மக்களுக்கு வெளிச்சம், மக்களுக்கு காட்டுறது தான் நம்ம சேனலோட ஒரு தலையாய வேலை. இது பாருங்கள், இந்த ஆமை எல்லாருமே தொட்டு பார்க்குறாங்க. இந்த ஓடு வந்து கல் மாதிரி இருக்குமா. ஹார்ஸ் பஞ்சாப். இடம் காலியாக இருக்குது. வேறு ஏதாவது கொண்டு வந்து வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். போர்டு மட்டும்தான் இருக்குது. இது வந்து ஆஸ்ட்ரிச், சவுத் ஆஃப்ரிக்காவிலேருந்து வரவழைக்கப்பட்ட ஒரு ஆஸ்ட்ரிச். நான் சினிமாவில் பார்த்துருக்கேன், டிஸ்கவரி சேனலில் பார்த்துருக்கேன். ஆனால் ஃபஸ்ட் டைம் நேரில் பார்க்குறது, ஆனால் இவ்வளோ பக்கத்தில் பார்க்குறது வந்து இங்கே தான் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப பெருசாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் போய் பார்த்தால நடுவில் கம்பி இருக்கிறதுனால தப்பிச்சோம், இல்லைன்னா நடு மண்டையிலேயே நட்டுன்னு போட்டுரும் அந்த வாய் வச்சு. அவ்வளோ நல்ல ஒரு பவர்ஃபுல்லாக இருந்தது. நான் கேள்விப்பட்ட வரைக்கும் இந்த ஒரு ஆஸ்ட்ரிச் வந்து 60 கிலோமீட்டர் ஸ்பீடில் ஓடுமா. முட்டைலாம் ரொம்ப, இதோட முட்டை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்கும். அதோட சக்தி வந்து அந்த ரெண்டு கால் தான் ஃப்ரெண்ட்ஸ். எப்பேற்பட்டதான் கீழே ஒரே அடியில் சாய்ச்சிருமா. அப்போ அவ்வளவு பலம் இந்த கால்களுக்கு. பாருங்க, ஹைட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நான்லாம் ஒட்டக ஜீவிங்க பார்த்த மாதிரி தான் பார்க்க முடியும். பக்கத்தில் போய் நின்னா தலையை மட்டும் நல்லா தூக்கிச்சின்னா ஒட்டக ஜீவிங்க பார்த்தா பாருங்கள், டப்பு டப்பு டப்புன்னு கம்பி அடிச்சு கொத்திட்டு. அது செம்ம நல்ல ஹைட்டு. இவ்வளோ பக்கத்தில் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஏ அப்பா எவ்வளோ பெருசு பாருங்க.
அதோட அழகு பார்த்தீங்கன்னா அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கும். ஏ அப்பா, இப்படி தான் நான் அண்ணாந்து தான் பார்த்து ஷூட் பண்ணேன் இது எல்லாத்தையும். அவ்வளோ பெருசாக இருக்கும் ஹைட்டு. ஹார்ஸு இது வந்து North India horse, black and white. இது நல்ல ஹைட்டாக இருக்கும். இந்த குதிரை வந்து செம்ம ஹைட்டு. அந்த காலத்தில் குதிரை படையில் இருந்த ஒரு அருமையான ஒரு குதிரை. இது இல்லாமல் இன்னொரு குதிரையும் இருக்குது. அது வந்து இதோட ஹைட்டு நல்லா கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கும். சரி, அது வந்து மன்னர்கள்லாம் யூஸ் பண்ணுற குதிரை படையில் இப்போ அதெல்லாம் மன்னர்கள் யூஸ் பண்ணுற அந்த மாதிரி குதிரையாக இருக்கும். இதோட ஹைட்னா பாருங்கள், அந்த இன்னொரு குதிரை இப்போ காட்டுறேன் பாருங்கள். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக, இது ரொம்ப கம்பீரமாக இருக்கும். நான் வந்து காலையில் கரெக்டாக 10:30க்கெலாம் உள்ளே நுழைஞ்சிட்டேன். அதனால தான் இப்போ கூட்டம் கொஞ்சம் கேட்டு ஓப்பன் பண்ணுற நேரத்தில் நான் உள்ளே நுழைஞ்சதுனால கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருக்குது. அதுக்கப்புறம் நான் வர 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 கூட்டம் பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட கூட்டம் உள்ளே வந்துட்டாங்க. வாத்து, இந்தியன் வாத்து, goose ducks, Manila ducks, Manila ஒன்று அது ரொம்ப க்யூட்டாக இருக்கும், சூப்பராக. இதெல்லாம் நம்ம பசங்களுக்கு காட்டணும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க, பசங்களெல்லாம் கூட்டிகிட்டு வாங்க, நல்லா எல்லாம் காட்டணும். இதெல்லாம் நேரில் பார்க்கணும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சும்மா படித்து படித்து மக்கப் பண்ணுறதை விட ப்ராக்டிக்கலாக செய்கிறது தான் மனசில் நிற்கும், என்றைக்குமே லைஃப் லாங்காக நிற்கும். அதே மாதிரி இதை மாதிரி நேரில் வந்து பார்த்தா தான் இந்த பறவை இப்படி தான் இருக்குன்னு சொல்லி நம்ம பசங்களோட மைண்டில் நிற்கும். அதை பார்த்து நான் நாலேஜ் நிறைய வளரும். நார்த் இந்தியா மார்வாரி நூக்ரா ஹார்ஸ், நான் சொன்னேன் இல்லையா, மன்னர் குதிரை இந்த தான் ஃப்ரெண்ட்ஸ். செம ஹைட்டு பாருங்க. ஒரு கேஜே இந்த கடைசி அந்த கடைசி இவ்வளோ அகலத்துக்கு இருக்குது பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா ஹார்ஸ் ரைடிங் போகிறது. லாஸ்ட் வீடியோவில் வந்து காட்டியிருப்பேன். ஓகே டியர் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் அந்த பெல் பட்டனை கொஞ்சம் கிளிக் பண்ணிடுங்க பாஸ். நெக்ஸ்ட் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நிறைய அந்த இமேஜஸ் எல்லாம் போட்டிருக்கேன், அதெல்லாம் பாருங்கள். அந்த லாஸ்ட்டாக வரும் அந்த இமேஜஸ் எல்லாமே. இந்த ஒரு இடம் காலியாக இருக்குது. அநேகமாக இங்கே வந்து கொரில்லா மாதிரி ஒரு சின்ன குட்டி கொரில்லா வரும்னு நினைக்கிறேன் இந்த இடத்துல. பேசிகிட்டு இருந்தாங்க, கேட்டேன்.
இதெல்லாம் ஃப்ரீயாக இருக்குது. ஆனால் நெக்ஸ்ட்டு வந்து இமேஜஸ்லாம் அப்லோடு பண்ணியிருப்பேன், அதெல்லாம் பாருங்கள். ஓகே டியர் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னும் டீட்டெயிலாக பார்க்கலாம். எஜமான் பண்ணை, Alanthur, திருச்சியிலேருந்து 30 கிலோமீட்டரில் இருக்குது. காரில் வாங்க, அதுதான் பெஸ்ட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Okay, bye.